வணக்கம். நவராத்திரியினுடைய இரண்டாம் நாள் காலையில் நான் இந்த கிஃப்டெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஆதன் ஆன்மீகம் singer, spiritual singer gold Devaraj அவர்கள் மூலமாக கொடுத்தது. இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் தான் நமக்கு வந்திருக்கு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஷாப்பும் பாலமுருகன் அப்படிங்கிற ஷாப்பில் இருந்து அபிஷேக பொருட்கள், வாசனை திரவியங்கள்னு வந்திருக்கு. அப்புறம் இந்த முளைப்பாரி நான் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஆசைப்படுவேன். இந்த வருஷம் முளைப்பாரி தெளிச்சிருக்கேன். அது நல்லபடியாக தழைச்சி வரணும்னு வாசினி பாப்பாட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் சம்பங்கி மாலை கட்டி போட்டேன். ஏன்னா எனக்கு காலையில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஆரம்பிச்சுது நாள். அதனால் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கணும்னு சொல்லிட்டு பூ கட்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் பாரிஜாதம் இன்றைக்கி பூத்திருந்தது. சண்டிக்கும் கொஞ்சம் ஒரு சின்னதாக சம்பங்கி மாலை கட்டி போட்டுட்டு இன்றைக்கி அப்படி தான் நாள் தொடங்குனது. 7 பூ பூத்திருந்தது செம்பருத்தி. அதான் சொல்கிறேனே, நார்மல் நாட்களில் பூக்களே பூக்காது. ஆனால் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்கவுங்க வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வங்கள் தனக்கான பூவை தானே மலர வச்சிரும்.
உன் காருண்ய மோகன வேணுகானம் அலைபாயுதே கண்ணா, என் மனம் அலை தெளிந்த நிலவு பட்டப்பகல் போல் எரியுதே, தெளிந்த நிலவு பட்டப்பகல் போல் எரியுதே.
அம்மா, நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து இந்த பக்கம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு இப்படி போகும்போது பார்த்தேன்னு சொன்னீங்க.
ம்.
வீட்டுக்குள்ளே வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் golu பார்த்துருக்கீங்களா? என்ன மாதிரி அனுபவம் சொல்லுங்கள்.
நான் நான் இந்த மாதிரி பெருசாக கொலுவெல்லாம் பார்த்தது கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து மரப்பாச்சி பொம்மை தானே ஃபஸ்ட்டு படிகளில் வைப்பாங்க.
ஆமாம்,
அது வந்து சின்னதாகவும் ஓரளவுக்கு மீடியமாகவும் வைப்பாங்க. ஆனால் இங்கே நான் பார்த்தது வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்குது. அதுக்கு தக்கன அலங்காரமும் நல்லா பண்ணியிருக்கீங்க. நல்லா இருந்தது. ஃபஸ்ட்டு நான் பார்த்தது அதை தான், நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் மேலே வந்து அம்பாளை அலங்காரம் பண்ணியிருக்கீங்க. அது வந்து எப்படின்னா, அம்பாளுக்கு வந்து சீர், அவளுக்கு வந்து எல்லாமே க ந- முறுக்கு அதெல்லாம் சீர் நம்ம கொடுப்போம் இல்லையா, வெத்தலை பாக்கு, சுமங்கலிகளுக்கு உண்டான அவளுக்கு என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் நீங்கள் வந்து கோலத்தில் டிராயிங்காக போட்டு அவளுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்கீங்க.
முறுக்கு இதெல்லாம் சீர் கொடுக்குறது. ஆ ஆ
அதெல்லாம் எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நல்லா இருந்ததுமா. கொலு வச்சிருக்கிறது பண்ணுந்து ரொம்ப பக்தி ஸ்ரத்தையாக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ரொம்ப நன்றிம்மா.
நல்லா இதே மாதிரி பண்ணுங்க. ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கட்டும் கடவுளுக்கு. இது மாதிரி நிறைய பண்ணுங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லைம்மா.
நன்றி நன்றிம்மா. ஓம் ஸ்ரீ மாதங்கி நமக, ஓம் விஜயாயே நமக, ஓம் ஷியாமாயே நமக. 35 வருஷமாக குலு வச்சவங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்கள அறிமுகப்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கும் மேலே விவரங்கள் கேட்கல, உடனே பூஜைக்காக போயாச்சு. ஸோ அவங்கள்ட்ட கேட்போம் எப்படி இருந்தது இந்த எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி இருந்ததுன்னு கேட்கலாம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
நாங்க ரொம்ப வருஷமா உங்களத பார்த்துட்ருக்கேன்.
Oh thank you,
நாங்க வந்து 35 இயர்ஸா வச்சுட்ருக்கோம். இந்த வருஷம் தவிர்க்க முடியாத காரணத்தினால வைக்க முடியல. ஆனா எனக்கு வந்து பார்க்கணுன்னு ஆசை. ஆனா நம்ம வீட்லயும் அப்ப வேலை இருக்கும். அதனால வர முடியல. ஆனா ஏதோ இந்த தடவ உங்களது பார்க்கணுன்னு எனக்கு இருந்திருக்கு போல. ரொம்ப நல்லா இருக்கு. நாங்களும் இதே மாதிரியே தீம்லாம் நிறைய வைப்போம்.
thank you,
உங்களது சூப்பரா இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. புதுசா நான் என்னென்ன இருக்குன்னு நானும் கத்துக்கிட்டேன். அடுத்த தடவை நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவும் அனுப்புகிறேன்.
thank you. ஷியோர்மா, thank you.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆப்ரேஷன் சிந்தூர். அது இந்த வருஷம் ஆப்ரேஷன் சிந்தூர் ரொம்ப நல்லா இருந்தது.
Operation Sindoor அது பெண்கள்னாலே பிடிக்கும், அதனால
ரொம்ப டச்சிங்காக இருக்குது. அது இன்னும் நீங்கள் ஹைலைட் பண்ணி கீழே வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்திருக்கும்.
இந்த இடத்த வந்து யூஸ்வலி இந்த இடத்துலையும் கொலு வைப்பேன். ஆனால் இந்த தடவை வந்து நிறைய பாடணும் ஆடணும்னு விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு மேடையாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த ஸ்பேஸை விட்டுட்டேன்.
ஆஹா.
ஸோ அங்கே வந்து வாசினியோட குடும்பம் அப்படிங்கிறதுல நான் அவங்க எல்லாரையும் முடிச்சுக்கணுன்ட்டு.
ஆ. ரொம்ப அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஈர்த்தது.
Thank you, thank you, thank you sir, thank you,
அது கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே வருஷம் வருஷம் நீங்கள் நிறையா வைக்கணும். நாங்கள் கண்டிப்பாக வந்து பார்க்கணும்.
thank you,
உங்களுக்கு ரொம்ப all the best. Congratulations ma'am.
thank you so much thank you so much, thank you so மச்மா.
Thank you so much for inviting.
வணக்கம் மேம்.
வணக்கம், சூப்பராக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? Okay ma'am.
Kumudam சிநேகிதியுடைய வீடியோ கவரேஜ் இன்னைக்கு நடந்தது. 4 ஹவர்ஸ் கிட்டத்தட்ட எடுத்து பொறுமையாக அழகாக 2 பெண்கள் யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப பிரமிச்சு போய் நம்மளுடைய கொலுவை பார்த்துட்டு ரசித்து ரசித்து நிறைய விஷயங்கள் கேட்டு ஆர்வமாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. துடிப்பான இந்த பெண்களெல்லாம் பார்க்கும்போது எதிர்காலம் ரொம்பவே பிரகாசமாக இருக்குது பெண்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
இல்ல, கிட்டத்தட்ட 7000 கொலு பொம்மைகள் இங்க இருக்கு. இந்த வீட்ல அந்த 7000 கொலு பொம்மைகளை பற்றிய வரலாறை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆக்சுவலி நீங்கள் இன்ட்ரோவில் சொன்னீங்க இல்லையா, சங்கர் படத்துக்கு இணையா பிரம்மாண்டம்னு. ஒரு முறை அந்த மாதிரி ஒரு பேப்பர் ஆர்டிக்கிளில் கூட அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் நிறைய கற்றுக்குறோம். போகிறேன் இல்லை வெளிநாடுகளுக்கு போகிறேன் அப்படின்னா அங்கேருந்து க்யூட்டான கலெக்ஷன்ஸ், அந்த ஊருக்கு நம்ம போனால் அங்கேருந்து ஒரு மொமெண்டோ மாதிரி வாங்கிட்டு வருவோம் இல்லையா, ஞாபகார்த்தமாக ஏதாவது வாங்கிட்டு வருவோம். கிட்ட இருக்குது, ஆனால் அதெல்லாம் என்னால் இப்போ டிஸ்பிளே பண்ண முடியல. அந்த மாதிரி திருப்பாவையில் ஆண்டாளுடைய வாரணம் ஆயிரம்னு ஆண்டாள் பண்ணிக்கிற கல்யாணம், அவ கனவு காண்றதுன்னு இந்த செட்டெல்லாம் நான் இப்போ டிஸ்பிளேலேயே வைக்க முடியல.
வணக்கம்மா.
வணக்கம்.
நான் இங்கே நொழும்பூர்லேருந்து தான் வரேன். என் பேர் ஜானகிராமன். உங்கள் உமா. அதுமாரி இந்த கொலுங்கிறது பண்ணுறவங்க நிறைய பேர் விட்டுடுறாங்க வேலை கொலுவில். அதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எத்தனை வருஷம் தெரியல, 15-6 வருஷமாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
இது 15வது வருஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆன்மீகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம இந்தியாவுக்கு தேவையான இந்து மதம் வளர்க்குறதுல நீங்களும் ஒரு சிறு துளியாக இருந்தாலும் அது உங்களுடைய அது உண்டு, கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக உண்டு. மேலும் மேலும் நிறையா பண்ணணும், நல்லா பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். உங்களுக்கு நல்ல ஆற்றல் என்ன ஆயுசு கொடுத்து நிறைய பணமும் கொடுத்து நிறைய செலவு பண்ணுறதுக்கு என்ன செலவு பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. என்ன அது மனசு வரணும், எல்லாமே வரணும். அதனால் வாழ்த்துக்கள்.
நன்றி.
கண்டிப்பா வரணும்னு வந்துட்டோம்.
என்னது புத்தரோட வந்திருக்கீங்களா?
ஆமா பாருங்க.
வா, புத்தர் வந்துட்டாரா? உலகம் பூரா அமைதி வரணும் இல்ல?
இல்ல எல்லாமே பார்த்துட்டோம்.
ரொம்ப அழகா இருக்குதே,
உங்ககிட்ட எல்லாமே இல்லைன்னு தோணுது. எதை வாங்குறது யோசனை. சரி புத்தரை வாங்கிடுவோம்.
ரொம்ப அழகா இருக்கிறாரு, சூப்பரா இருக்காரு பாருங்க. ரொம்ப சந்தோஷம். டெய்லி பாத்துருவீங்க வீடியோ.
டெய்லி ஒரு வீடியோ மிஸ் பண்ண மாட்டோம். என் பையனை நானும் ரொம்ப.
நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். வாசினி பாப்பாவோட ப்ரொஃபைல் ஃபோட்டோ நான் எப்பவுமே வச்சுருப்பேன் வாட்ஸ்அப்பில்.
நீங்க கூட மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க.
என்ன பேரு?
கார்த்திகேயன் இருக்கும்.
கார்த்திகேயன். சரி சரி சரி. வாசினியோட பெரிய ஃபேன் இல்ல?
ஆமா, அது நாங்கள் போன வருஷமே வரணும்னு நினச்சோம், வர முடியாத சூழ்நிலை. நேற்று வரணும்னு முடியல.
சரி சரி.
சரி இந்த வாட்டி கண்டிப்பாக போயே ஆகணுன்ட்டு கிளம்பி வந்துட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா.
ஆனால் தெரியல எங்களுக்கு வரணும் வரணும்னு நாங்களும் யோசனை பண்ணோம். அந்த நம்ம கொடுப்பேன் அந்த அம்மாட்ட சொல்லிட்டேன் நேற்று, நான் வரணும்னு நினைக்கிறேன், நீ எப்படி விட்றியோ விடுன்னு. சரி வந்து அவனும் வந்துட்டாங்க. எல்லாரும்
வாசினி மேல எனக்கு தெரியும், கார்த்திகேயன்னு புரிஞ்சிருச்சு. டெய்லி வாசினியோட, வாசினி எப்படி இருக்கிறா, என்ன இருக்கா, வாசினி பாப்பாவோட அலங்காரம் முடிஞ்சிருச்சா, போட்டோ எப்போ வரும், மாசம் மாசம் பௌர்ணமி.
டெய்லி நீங்கள் என்னென்ன போடுறீங்களோ அதை ஃபுல்லாக பார்ப்போம்.
நான்
பார்ப்போம். நான் என்னைய போட சொக்க நாங்களும் இதே வேலை தான் டெய்லி இவ பார்க்குற வேலை.
பார்க்குற ஒரே ஒரு யூடியூப் சேனலு உங்களுது மட்டும்தான் நான் பார்ப்பேன்.
ஆமாம், நந்தினி யூடியூப் சேனல் தான் பார்ப்போம்.
அப்படியா? ரொம்ப கிரேட்டாலாம் இருக்கு இந்த மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் பாக்குறது.
இவ பார்க்க மாட்டா. நேற்று அதிசயமா நீங்கள் போட்ட வீடியோ எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டா. முதல்ல நீ கண்டிப்பாக போகணும்னு இவளும் கிளம்பி வந்துட்டா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். பார்க்காதவங்களையும் பார்க்க வச்சுட்டீங்க.
ஆமாம்,
எனக்கு இப்படி ஒரு ப்ரொமோஷன் போயிட்டு இருக்கு பாருங்க அங்கங்க இல்ல.
நாங்கள் நீங்கள் எல்லாம் போன எல்லா விளாகும் நாங்கள் ஃபுல்லாக பார்த்துருவோம். நாங்கள் நீங்கள் காஞ்சிபுரம் போனதுலேருந்து எல்லாமே.
ரொம்ப சந்தோஷம்மா.
என் பொண்ணுக்கு நிச்சயதாம்பலம், அதனால இவளும் சரி வரணுன்னுட்டு உங்கள்கிட்ட வைக்கணும்னு வந்துட்டா.
ஓ சரி, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்மா.
ம் பார்க்கலாங்களா?
மகிஷனை அழித்து மகிழ்ச்சியில் நின்றால் மகாகாளியானாள். மகிஷனை அழித்து மகிழ்ச்சியில் நின்றால் மகாகாளியானாள். ஆள் கருணை விழியினால் கனிவுடன் பார்த்தாள் காமாட்சியானாள். கருணை விழியினால் கனிவுடன் பார்த்தாள் காமாட்சியானாள். சமயம் அறிந்து உடவிர வந்தாள் சமயபுரத்தாயார். சமயம் அறிந்து உடவிர வந்தாள் சமயபுரத்தாயார். மதுரையை எரித்து சிலை வடிவானால் மதுர காளியானாள். ஆள் மதுரையை எரித்து சிலை வடிவானால் மதுர காளியானாள். சிவனின் பாதியாய் நின்று மகிழ்ந்தாள் அர்த்தநாரியானாள். சிவனின் பாதியாய் நின்று மகிழ்ந்தாள் அர்த்தநாரியானாள். ஆள் கங்கையை அணைத்து தவமேற்கொண்டாள் விசாலாட்சியானாள். மீனின் விழியால் அகிலத்தை காத்தாள் மீனாட்சியானாள். மீனின் விழியால் அகிலத்தை காத்தாள் மீனாட்சியானாள். புற்று மண்ணை தந்து நம் நோயினை தீர்த்தாள் கோமதியும் ஆனாள். மேனியின் துள்ளி ஆடி மகிழ்ந்தாள் முத்துமாரியானாள். வேப்பிலையால் அவள் குளிர்ந்து நின்றாள் கருமாரியானாள். மயிலின் உருவில் சிவனை துடித்தாள் கற்பகமும் ஆனாள். சகஸ்ரநாமத்தில் மனதை பறித்தாள் ஸ்ரீலலிதையானாள். வீணையின் ஓசையில் தன்னை மறந்தாள் மகா சரஸ்வதியானாள்.
வீணையின் ஓசையால் மனதை பறித்தாள் மகா சரஸ்வதியானாள். கவிமலை எனக்கு அருளிட வந்தாள் ஸ்ரீ வித்யாவானாள். தாமரையில் அவள் அமர்ந்து மகிழ்ந்தாள் மகாலட்சுமியானாள். அறம்பொருள் இன்பம் அருளிட வந்தாள் வசந்த துர்க்கையானாள். ஆழ்வருள் அறம்பொருள் இன்பம் அருளிட வந்தாள் வசந்த துர்க்கையானாள். வசந்த துர்க்கையானாள். வசந்த துர்க்கையானாள். வசந்த துர்க்கையானாள். வசந்த துர்க்கையானாள்.
வாவ். இவங்க ஆவடியிலேருந்து வந்திருக்காங்க, வனஜா. அவங்களுக்கு வந்து சில வருடங்களா சமயபுரத்தாள்கிட்ட ஒரு பெரும் பக்தி ஏற்பட்டிருக்கு. ரெகுலராக அந்த கோயிலுக்கு போகும்போது ஒரு லைன் ரெண்டு லைன் அவங்க பாடுவாங்களாம். ஆனால் முழுமையாக பாடலை வந்து சமயபுரத்தாயை பாட்டை வந்து என்னால் ஃபுல்லாக அங்கே பாட முடியல. இங்கே வந்த உடனே சமயபுரத்தாள் வந்து கருவறையில் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கு இங்கே அவ முன்னாடி உட்காந்து நான் பாடணும், உங்களுக்கு அதுக்கான அனுமதி கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. ஏங்க இதுல அனுமதி என்னங்க இருக்கு, அவ விருப்பம் அதுன்னா அது நடக்க போகுது, நிச்சயமா பாடுங்கன்னு சொல்லி தான் வனஜா வந்திருக்காங்க. பாடட்டும்.
சரிங்கம்மா. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரை மேலே உன் கோவில், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல், தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவாளே இமயமலை செல்வி. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி, அருள் தருவாளே இமயமலை செல்வி. மூவிலை வேல் கை கொண்ட காளி, பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி, பகை முடிக்க வந்த எங்கள் முத்துமாரி. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு. வேப்ப மரம் நிழல் கொடுக்கும் வீடு, அது வினை தீர்க்க நீ அமைத்த கூடு, திருநீரே அம்மா உன் மருந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து, அதை அணிந்தாலே நோய் ஓடும் பறந்து. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளால் வளர்ந்த இந்த பெண்ணை. மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
அட தங்கமே, என்ன அருமையா! ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எனக்கு இது இன்னைக்கு காலையில நீங்க போட்டிருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் நான் அது
ஆனந்தத்துல சந்தோஷம். அம்மா, இது 2 வருஷமா இருந்த ஆதங்கம்.
2 வருஷமா உங்களுக்கு ஒரு ஏக்கம்.
ஆமா, டிக்கெட் எல்லாம் கொடுத்து கூட உள்ள கூட போயிட்டு ஒரு ஒரு அளவுக்கு மிஞ்சிட்டு கொடுத்தோன்னா, அது வந்து அந்த அம்மா அது என்னவோம்மா காலையில பார்த்தேன் வந்துடணும்.
அவ ரொம்ப சந்தோஷமா. அதுவும் அந்த கமெண்ட்லாம் நான் பார்க்கவே எனக்கு நேரம் இல்லையா, ஒண்ணுமே நான் கவனிக்கல. நீங்க இந்த ஒரு ஆசையோட வந்திருக்கீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனாலும் அவளோட விருப்பம் அதுதான்.
நேத்தி உங்களை வீடியோல தான் நான் இந்த அமைப்புல நான் பார்த்தேன். முன்னாடி எல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். இந்த அமைப்புல பார்த்த உடனே அம்மா இருக்கிறா, இதோ வரேன், நான் இங்க தானே இருக்கிறா, அதோ வந்துடுறேன் அப்படின்ட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்தேன். அம்மா அம்மா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்மா, ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ரொம்ப சந்தோஷம்டா தங்கம்.
இது ரொம்ப ஆதங்கம். இன்னைக்கு வந்து சந்தர்ப்பம் தான் கொஞ்சம் அரிபரின்ட்டு வர மாதிரி எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்மா.
எனக்கும் இந்த மாதிரி அவ வந்து தனியா இப்படி பாட வச்சு, அதாவது நீங்க அங்க போய் பாடணும்ன்ட்டு விருப்பப்பட்டிருக்கீங்க. அது பொதுமக்கள் முன்னாடி ஒரு பெரிய மேடையா கூட உங்களுக்கு இருந்திருக்கலாம். நல்ல அழகான வாய்ஸ் இருக்கு. ஆனா இங்க எனக்காக மட்டுமே பாடு அப்படிங்கிற மாதிரி அவ கேக்குறா பாருங்க.
ஆமா ஆமா ஆமா
அது ரொம்ப ஒரு வித்தியாசமா இருக்கு இல்லையா? எனக்கே அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்ப 100 பேர் முன்னாடி நம்ம பாடுறது ஒரு விதம், நான் கேட்குறேன் நீ பாடு, எனக்காக மட்டுமே பாடு அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான சந்தோஷம்.
ஆமா.
அதை உங்களுக்கு கொடுத்து பார்த்துருக்குறா, அதுதான் நான் நினைக்கிறேன்.
அம்மா இது முழுசும் ஆதங்கம் தான், புரிஞ்சுக்கிட்டீங்களா? எக்ஸைட்மெண்ட் அதெல்லாம் இல்லை, ஒரு ஆதங்கம்.
புரிஞ்சுக்கிட்டது, புரிஞ்சுது புரிஞ்சுது.
திருப்தி ஆயிடுச்சுமா, திருப்தி ஆயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷமா. நல்ல வாய்ஸு, அப்படியே எனக்கு அப்படியே கூஸ் பம்ஸா இருந்தது.
ஓகேம்மா.
நீங்க எடுத்த ஸ்ருதி அது வந்து அவ உள்ள இருந்து அப்படி ஒரு இதுவா அவ மேல நீங்க காட்டுற அந்த ஒரு பக்தியோட வெறி எனக்கு தெரிஞ்சுது.
ஆமா. ஆ
அது ரொம்ப ஆழமா இருக்கு, நிஜமாவே புரிஞ்சுக்க முடிஞ்சுது.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிம்மா.
நான் தாம்மா நன்றி சொல்லணும்.
உங்க மூலியமா இது அமைஞ்சது இல்லம்மா, உங்க மூலியமா அமைஞ்சிருக்கு. நான் சென்னையிலே வளர்ந்து
அப்படிலாம் கிடையாது. இங்க யாருமே வந்து என் மூலமா இங்க நடக்குது, என்னால எதுவுமே நடக்கல. கீழே ஒருத்தி இருக்கா, அவ தான் இங்க உட்காந்துருக்கா, அவ தான் இங்க பலவா பிரிஞ்சு இருக்கிறா அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
ஆ. ஆமா. ஆ.
வாசினியால தான் எல்லாமே அப்படின்னு கீழே மீனாட்சி தான் என்னோட உயிர் நாடி, அவ தான் வந்து இங்கே சமயபுரத்தாளா இருக்கா, அவ்வளவுதான்.
எல்லாமே. ஆ.
ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்றா பிரிஞ்சு இருக்கிறா, அவ்வளவுதான். அவளாலதாம்மா நடக்குது. இங்க வந்து மனுஷங்களுக்கு கிரெடிட் கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லைம்மா, அவ தான் நடத்திட்டு இருக்கா. எனக்கே நினைச்சு பார்க்கும்போது எனக்கே பல நேரங்கள்ல பிரமிப்பா இருக்கு.
மனித ரூபத்துல நடத்துகிறா. மனித ரூபத்துல.
எப்படி இது நம்ம சாத்தியப்படுத்துறோம், இது எப்படி நடக்குது, இவ்வளோ பொம்மைகள் நம்ம எங்க இருந்து சேர்த்தோம், நம்ம என்ன காரணத்துக்காக நம்ம இந்த ஊருக்கு வந்தோம், நம்ம இங்கே வீடு கட்டுறோம், இந்த வீட்டை அப்படியே கொலு பொம்மைகளே ஆக்கிரமிச்சிருக்கு, இதெல்லாம் எங்க எப்படி நடக்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்லாம் நான் யோசிச்சு பார்த்தா எனக்கு விடை தெரியல. ஆனா இது என்னால நடக்கிறது இல்லை, அது மட்டும் நான் சத்தியமா சொல்லுவேன். இப்ப நீங்க எனக்கு ஏதாவது ஒரு கிரெடிட் கொடுத்தா நான் ஓடி போய் அவ காலில் போட்டுருவேன்.
ஆ.
ஏன்னா நமக்கு அந்த தகுதியே கிடையாதுமா. தகுதியே இல்லாத ஒருத்திய இவ்வளவும் பண்ண வச்சு ஒரு அது வந்து இந்த படம், அந்த சரஸ்வதி சபதம் படத்துல படிப்பறிவே இருக்காது, ஆனா பெரிய பண்டிதனாக்குற மாதிரி ஒண்ணுமே தெரியாத ஒருத்திய உனக்கு நான் எல்லாம் கொடுக்குறேன்னு கை நிறைய அள்ளி அள்ளி கொடுத்து, நீ இதை பண்ணு, நீ இங்க போ, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு நம்மளை செய்ய வைக்கிறான்னா அதுதான் மாபெரும் சக்தி.
ம். ஆ.
அந்த மாபெரும் சக்திக்கு நம்ம தலை வணங்கி சரணடைஞ்சிடணும்.
ம்.
எதுவுமே நம்ம கிரெடிட் எடுத்துக்க கூடாது. அது ஒண்ணுதான் பாலிசியா வச்சிட்டு இருக்கேன்.
ஆனா சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா.